தாராபுரம் அரசு மருத்துவமனையில் அறுவை சிகிச்சையின் மூலம் குழந்தை பெற்ற பெண் ஒருவர் பதினைந்து நாட்களுக்கு பின் உயிரிழந்த சம்பவம் குறித்து கோட்டாட்சியர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை அடுத்த குள்ளக்காளிப்பாளையம் பகுதியை சேர்ந்தவர் ஓ கைலியநாதன். இவரது மனைவி கே கௌரி மனோகரிக்கு பதினைந்து நாட்களுக்கு முன்பு தாராபுரம் அரசு மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை மூலம் இரண்டாவது குழந்தை பிறந்தது. பின்னர் தாயும் சேயும் சொந்த ஊருக்கு திரும்பினர். பதினைந்து நாட்கள் கழித்து கௌரி மனோகரிக்கு அறுவை சிகிச்சை செய்த இடத்தில் வலி ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதையடுத்து தாராபுரம் அரசு மருத்துவமனைக்கு கௌரி மனோகரி மீண்டும் அழைத்து வரப்பட்டார். அங்கு கௌரி மனோகரியை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இதனால் அதிர்ச்சியடைந்த உறவினர்கள் கௌரி மனோகரியின் இறப்புக்கு காரணம் என்ன என கேட்டபோது அதற்கு முறையாக மருத்துவர்கள் பதில் சொல்லவில்லை என தெரிகிறது. திருமணம் நடந்து ஐந்து ஆண்டுகள் ஆன நிலையில் போலீசார் இந்த சம்பவத்தை வழக்காக எடுத்துக்கொள்ளவில்லை. அதற்கு பதில் வருவாய் கோட்டாட்சியர் விசாரணை நடத்துவார் என தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் வருவாய் கோட்டாட்சியர் ஃபெலிக்ஸ் ராஜா கௌரி மனோகரியின் கணவர் வே கைலியநாதனிடம் விசாரணை மேற்கொண்டார். அப்பொழுது உடற்கூறு ஆய்விற்கு பின் வரும் முடிவுகளின் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறிவிட்டு சென்றார். இது குறித்து கௌரி மனோகரியின் கணவர் ஓ கைலியநாதனின் கூறுகையில், தனது மனைவிக்கு எந்த நோயும் இல்லை எனவும் குழந்தை பிறந்த பிறகு நல்ல உடல்நலத்துடன் இருந்தார் எனவும் தெரிவித்தார். உடற்கூறு ஆய்வுக்கு பின் மருத்துவர்கள் செய்த அறுவை சிகிச்சையில் தவறு ஏற்பட்டதா என அவர் கூறினார்.